Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். மாதவிடாய் காலம் அப்படின்னாலே ரொம்ப சோர்வாகவும் மன அழுத்தமாகவும் தான் இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஏற்படுற வலியால் எதையுமே நம்மளால் சாப்பிட முடியாது. மாதவிடாய் வலியை போக்க மருந்துகள் மட்டும் இல்லாமல் சில உணவுகளும் உதவும். மாதவிடாய் சமயத்தில் வலி இல்லாமல் ஆரோக்கியமாக உடல் வலுவோடு இருக்கிறதுக்கு என்னென்ன உணவுகளை அதிகமாக எடுத்துக்கணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாதவிடாய் காலம் அப்படின்னா என்னன்னு டக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. மாதவிடாய் ஏற்படுறது அப்படிங்கிறது எல்லா பெண்களுக்கும் பொதுவானது தான் அப்படின்னாலும் கூட ஒவ்வொரு பெண்ணுடைய மாதவிடாய் சுழற்சியும் உடல் அமைப்பும் மாதவிடாய் கால வலிகளும் வெவ்வேறு மாதிரியாக தான் இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு பலரும் பல வழிகளை நாடுவாங்க. ஒரு சிலர் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்குவாங்க. அதே போல் சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் அதை தேடி ஓடுவாங்க. அதே போல் மாதவிடாய் டைமில் மூட் ஸ்விங் ஆகுறது, வயிற்று வலி, தூக்கமின்மை போன்ற மா மோசமான மனநிலை கூட பலருக்கு ஏற்படும். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது மூலமாக மாதவிடாய் வலியிலிருந்து எப்படி விடுபடலாம் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஆரோக்கியமான உணவுகள் அது மட்டும் இல்லாமல் நிறைய தண்ணீர், ஜூஸு, அதாவது ஃப்ரெஷ் ஜூஸ்லாம் குடிக்கிறதுனால மாதவிடாய் சமயத்தில் ஏற்படுள்ள அந்த வலியை நம்மளால் குறைக்க முடியும். மாதவிடாய் காலத்தில் ஏற்படுள்ள அந்த இரத்தப்போக்கு, அது மட்டும் இல்லாமல் அதனால் ஏற்படக்கூடிய சோர்வு, இதெல்லாம் சரி செய்யறதுக்கு மாதவிடாய் சமயத்தில் நம்மளோட உணவில் கட்டாயம் சேர்க்க வேண்டிய சில சத்தான உணவுகளை நம்ம சேர்த்துக்க தான் வேணும். அப்படி என்னென்ன உணவுகளை அதிகமாக எடுத்துக்கணும்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். மாதவிடாய் காலத்தில் அந்தந்த சீசனில் கிடைக்கக்கூடிய ரெண்டு அப்படி இல்லைன்னா மூன்று பழங்களை வாங்கி சாப்பிடுங்க. பழங்கள் தான் உங்களுக்கு புத்துணர்ச்சியூட்டும், உங்களை நல்ல ஹைட்ரேட்டாக வச்சுக்க உதவும். குறிப்பாக மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய மூட் ஸ்விங் பிரச்சனையை சரி செய்கிறதுக்கும் பழங்கள் ரொம்ப உதவியாக இருக்கும். பச்சை காய்கறிகள்லையும் கீரைகள்லையும் அதிக அளவில் மெக்னீசியம், விட்டமின் கே போன்ற ஊட்டச்சத்துக்கள்லாம் நிறைஞ்சிருக்குது. இது மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய வலியை குறைக்க உதவுது. கீரைகளில் எல்லா வகையான கீரையும் எடுத்துக்கலாம். அதே போல் காய்கறிகளை சாப்பிடும்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வண்ணங்களில், அதாவது ஆரஞ்சு கலரில் இருக்கக்கூடிய கேரட்டு, க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய கீரை வகைகள், அப்புறம் வந்து க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய காய்கறிகள், இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வண்ணங்களில் இருக்கக்கூடிய காய்கறிகளை சாப்பிட்றதன் மூலமாக மாதவிடாய் சமயத்தில் ஏற்படக்கூடிய வலியை முற்றிலும் குணப்படுத்த முடியும்.
மாதவிடாயின் போது ஏற்படக்கூடிய வலியை குறைக்க இஞ்சி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மாதவிடாய் வலியை குறைக்க ஒரு நாளைக்கு ரெண்டு முறை சூடான இஞ்சி டீயை குடிக்கலாம். இது உங்களுடைய வலி மிகுந்த வயிற்று தசைப்பிடிப்புகள் இருக்கும்ல, அதை குறைக்க உதவுது. அதே போல மாதவிடாய் சமயத்துல சிலருக்கு குமட்டல், நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். இந்த பிரச்சனைகளை குறைக்கவும் இஞ்சி உதவுது. இஞ்சியை மாதவிடாய் சமயத்துல அதிகமாக உணவுலையும் சேர்த்துக்கலாம், டீயாவும் செஞ்சு நம்ம குடிக்கலாம். பருப்பு மற்றும் பீன்ஸ் வகைகள் மாதவிடாய் வலியை எப்படி போக்குது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? புரதம் மற்றும் இரும்புச்சத்து அதிகமாக பருப்பு மற்றும் பீன்ஸ் வகைகளில் தான் இருக்குது. மாதவிடாய் சமயத்தில் இந்த பருப்பு மற்றும் பீன்ஸ் வகைகளை நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது அந்த சமயத்தில் ஏற்படக்கூடிய இரத்த இழப்பு இருக்குல்ல, அதை ஈடு செய்யும். மாதவிடாய் காலகட்டத்தில் நீங்கள் எடுத்துக்கிற புரதம் இருக்குல்ல, அது மாதவிடாய் கால இரத்த போக்கினால் ஏற்படுதில்ல சோர்வு, அதை நீக்கி உடலுக்கு வலு சேர்க்குது. மாதவிடாய் வலியை குறைக்க மஞ்சள் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கிருமி நாசினியாக இருக்கக்கூடிய மஞ்சள்ல அதிக அளவில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளும் இருக்குது. இது மாதவிடாய் சமயத்தில் உண்டாகுதுல அந்த வயிற்று வலி, அது மட்டும் இல்லாமல் மாதவிடாய் அறிகுறிகள் இருக்குல்ல, அதை குறைக்கவும் உதவுது. மஞ்சள்ல கெட்ட பாக்டீரியாக்களை அழிக்கும் பண்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள்லாம் மாதவிடாய் காலங்களில் அந்தரங்க பகுதிகளில் மஞ்சளை தேய்ச்சி குளிச்சுட்டு வந்திருக்காங்க. அது மாதவிடாய் சமயத்தில் அந்தரங்க பகுதியில் ஏற்படுள்ள அந்த துர்நாற்றத்தை போக்க உதவுது. யோகட் மாதவிடாய் வலியை எப்படி சரி செய்யுது அப்படின்னு பார்க்கலாம். மாதவிடாய் சமயத்தில் ஈஸ்ட் தொற்று ஏற்படுறது பொதுவானது தான். ஆனால் இதை தவிர்க்கிறதுக்கு யோகட் சாப்பிட்றது நல்லது. அதே போல் யோகட் எடுத்துக்கிறது தொற்று நோயை எதிர்த்து போராடவும் நல்ல பாக்டீரியாக்கள் இருக்குல்ல, அதோட வளர்ச்சியை அதிகரிக்கவும் உதவுது. ப்ரோபயோட்டிக் நிறைஞ்ச உணவுகளில் ஒன்றான யோகட், தயிர் போன்ற உணவுகளை மாதவிடாய் சமயத்தில் அதிகமாக சாப்பிட்றது நல்லது. மாதவிடாய் காலத்தில் பொதுவாக வழக்கத்தை விடவும் உடல் சூடு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த சமயத்தில் தயிர், மோர் போன்ற உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறது உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு உதவுது. மாதவிடாயின் போது ஏற்படக்கூடிய வலிகளை குறைக்கிறதுல டார்க் சாக்லேட் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மாதவிடாய் சமயத்தில் பலருக்கும் ஸ்வீட் சாப்பிடணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அடுத்த மாதவிடாய் காலத்தில் உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா நீங்கள் டார்க் சாக்லேட் சாப்பிட்டு பாருங்க. இது உடம்புக்கும் நல்லது, நம்மளோட மனசையும் அமைதிப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இந்த டார்க் சாக்லேட்டில் இரும்பு சத்து மற்றும் மெக்னீசியம் அதிகமாக நிறைஞ்சிருக்குது.
இந்த வீடியோவில் மாதவிடாயின் போது ஏற்படக்கூடிய மூட் ஸ்விங், வயிற்று வலி, தூக்கமின்மை இந்த பிரச்சனைகளெல்லாம் போக்கக்கூடிய உணவு முறைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.